மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையால் மணிமுத்தாறு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மணிமுத்தாறு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மாஞ்சோலை செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக மாஞ்சோலை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், கனமழை காரணமாக மணிமுத்தாறு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை நாட்களுக்கு இந்த தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது? இது குறித்து சுற்றுலா பயணிகள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக உமா, நெல்லை மற்றும் தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் பலத்த மழை அல்லது அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஏற்கனவே நெல்லை மாவட்ட நிர்வாகம் என்பது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். ஏனென்றால் வருகின்ற 18 மற்றும் 19ஆம் தேதி ஆகிய தேதிகளில் மிக கனமழை பெய்து வருவதன் காரணமாக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பரவலாக கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. நேற்று மணிமுத்தாறு அருவியில் இன்று காலை வரை 5 சென்டிமீட்டர் மழையளவு என்பது பதிவாகி உள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மிக அதிகமான பலத்த மழை பெய்து கொண்டு வருவதன் காரணமாக பிரதான அருவியான மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று முதல் அனுமதி என்பது மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றுலா பயணிகள் யாரும் மாஞ்சோலை பகுதிக்கும் வர வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏன்னால் தொடர்ந்து மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக இது போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. நேற்று தென்காசி மாவட்டத்தில் பழைய குற்றாலத்தில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக 17 வயது சிறுவன் என்பவன் பலியானதை தொடர்ந்து தற்போது நெல்லை மாவட்டத்திலே மணிமுத்தாறு அருவியிலும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டுள்ளன. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏற்கனவே கோடை அக்னி நட்சத்திர வெயில் என்பது மிக அதிகமாக இருந்த போதிலும் மாஞ்சோலைக்கு மற்றும் மணிமுத்தாறு அருவிக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவது உண்டு. குறிப்பாக சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் மிக அதிகமாக கூட்டம் வரக்கூடிய இருப்பதன் காரணமாக மாவட்ட நிர்வாகம் என்பது இன்று முதல் தங்களுடைய மணிமுத்தாறு அருவியில் மறு உத்தரவு வரும் வரை யாரும் சுற்றுலா பயணிகள் வர வேண்டாம் என மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் அறிவித்துள்ளதுமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.